நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்த நெடுவாசல் பிரச்சனைகளை நிச்சயமாக நாங்கள் இதை கொண்டு வர மாட்டோம் என்று ஒரு உறுதியை மத்திய அரசு வழங்க உத்தரவு போட அதற்கு ஒரு தீர்மானத்தை, ஒரு சிறப்பு தீர்மானத்தை இந்த தமிழக சட்டமன்றத்தில் நீங்கள் நிறைவேற்றிட வேண்டும் என்று நான் எழுந்து கேட்டேன். அதற்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர் அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த பதிலும் சொல்லல. நேற்றைக்கு முன்தினம் டெல்லியில தனியார் நிறுவனங்களோடு மத்திய அமைச்சர் கையொப்பமிட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால், இதுவரையில தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் அது பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்லி இருக்கிறாரா? இதுவரையில் வாய் திறக்கல. நான் கையெழுத்து போட்டு அடுத்த வினாடி அறிக்கை விட்டேன். என்ன ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது, அந்த அறிக்கையை மாநில அரசுக்கு மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கு. ஆக இதெல்லாம் செய்திகளாக எங்களுக்கு கிடைக்குது. ஆக மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு என்ன கடிதம் எழுதியிருக்கிறார், அதை வெளியிடுங்கள், அப்பொழுதுதான் உண்மை மக்களுக்கு தெரியும் என்று நான் தெளிவாக என்னுடைய அறிக்கையில் எடுத்து வெளியிட்டேன். அதுவும் வெளிவரல. ஆக இதை நான் இங்கு எடுத்துச் சொல்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த ஆட்சி மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு கட்டுப்பட்ட ஆட்சியாக, ஆக இரட்டை வேடம் போடக்கூடிய ஆட்சியாக, சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக, சொல்வது ஒன்று நடந்து கொண்டிருப்பது ஒன்றாக, ஆக இரட்டை வேடம் போடக்கூடிய ஆட்சியாக இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதற்கெல்லாம் விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது என்ற நிலை வந்துச்சு. ஆனால் அது நிறுத்தப்பட்டிருக்கு. நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தியது என்று யாரும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றத்திற்கு சென்றது உண்மை. முறையாக நடத்துங்கள் என்று சொன்னால் வாக்காளர்களுடைய சரிபார்க்கிற பட்டியல், இடஒதுக்கீடு, ரொட்டேஷன், இவைகளெல்லாம் முறையாக இந்த அரசு நிறைவேற்றல. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் முறையாக அந்த பணிகளை எல்லாம் நிறைவேற்றல. அதை முறையாக செய்துவிட்டு தேர்தலை நடத்துங்கள், அதற்கு நீதிமன்றம் தலையிட்டு அந்த உத்தரவை வழங்கிட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நியாயத்தை புரிந்த நீதிபதி சென்னை உயர் நீதிமன்றம் முறையாக இவைகளெல்லாம் செய்துவிட்டு உடனடியாக நடத்துங்கள் என்று தேதியை நிர்ணயித்தார்கள். நிர்ணயித்த தேதிகளை நடத்த தயாராக இன்றைக்கு அரசு இருக்கிறதா? இல்லை.
ஆக எப்படி இதை தள்ளிக்கொண்டே போகலாம் என்ற நிலை. ஆக அது தள்ளிக்கொண்டு போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமா உறுதியா சொல்றேன், அந்த தேர்தல் வருவதற்கு முன்பே சட்டமன்றத்துடைய தேர்தல் விரைவில் வரத்தான் போகிறது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞருடைய வழியில நின்று கலைஞர் என்ன நினைத்தாரோ, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ, என்ன வழிகாட்டுகிறாரோ, திமுக கழகத்தை பொறுத்தவரை என்றைக்கும் கொள்ளைப்புறமாக ஆட்சிக்கு வர என்றைக்கும் கருதியது கிடையாது. நியாயமாக மக்களுடைய உள்ளத்தில அந்த உணர்வை பெற்ற நிலையிலே தான் கழகம் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். அது வரத்தான் போகிறது. அது விரைவில் அதற்குரிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஆக உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பா அல்லது ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் முடிந்த கையோடா என்ற அந்த கேள்வி கணையோடு தான் இன்றைக்கு மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா, யார் யாரோ முதலமைச்சராக இருந்துட்டாங்க, யார் யாரோ முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட இடையில வந்துச்சு. இப்படிப்பட்ட இடத்துல போய் நாம போய் உட்காரணுமா என்று கூட எனக்கு ஒரு எண்ணம் அடிக்கடி வருவது உண்டு. ஏன்னா தனிப்பட்ட நான் வர வேண்டும் என்பதற்காக, இந்த நாடு வாழ வேண்டும், இந்த நாடு வளர வேண்டும், இந்த இனம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தங்கவேல் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கனவை நிறைவேற்றிட வேண்டும் என்று அவர் எண்ணி இருக்கிறார்.